இந்தியாவின் ஒரு ரூபாயை கொடுத்தால் 500 ரூபாயை அள்ளிக் கொடுக்கும் நாடு எங்கு இருக்கு தெரியுமா? உலக பொருளாதார சந்தையில் ஒவ்வொரு நாட்டின் பணத்திற்கும் ஒரு மதிப்பு இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவின் ஒரு டாலரின் மதிப்பு இந்திய ரூபாயில் 83. அதாவது அமெரிக்காவின் ஒரு டாலருக்கு இந்தியா 83 ரூபாய் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்தியா 271 ரூபாய் கொடுத்தால் குவைத் நாடு ஒரு தினாரை கொடுக்கும். இந்தியா 221 ரூபாய் கொடுத்தால்தான் பக்ரைன் ஒரு தினாரை கொடுக்கும். அதற்கு நேர்மாறாக இந்தியா ஒரு ரூபாய் கொடுத்தால் 500 ரூபாயை அள்ளிக் கொடுக்கும் நாடு ஒன்றும் இருக்கிறது. இந்த நாட்டுடன் இந்தியா பழங்காலத்தில் இருந்தே நல்ல உறவை கடைபிடித்து வருகிறது. உலகின் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தி செய்யும் நாடுகளில் ஒன்றாக இருந்தாலும் அமெரிக்காவின் பொருளாதார தடைகளால் அந்த நாட்டின் நிலைமை மோசமடைந்து வருகிறது. அதனால்தான் இந்த நாட்டில் ஒரு இந்திய ரூபாயின் மதிப்பு குறைந்தபட்சம் 500 ரூபாய்க்கு சமம். நாம் குறிப்பிடும் நாடு பெரும்பாலான நபர்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த நாடுதான் ஈரான். பொருளாதாரத்தில் வலுவாக இருந்து உலக வல்லரசு நாடுகளுக்கு கடும் நெருக்கடியை கொடுக்கும் வகையில் இருந்தாலும் அதன் நாணய மதிப்பு மிகவும் பாதாளத்தில் இருக்கிறது. ஈரான் பணத்தை அந்நாட்டினர் ரியால் இரான் என்று அழைக்கின்றனர். ஆங்கிலத்தில் ஈரான் ரியால் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் பழமையான நாடுகளில் ஒன்றான ஈரான் ரியாலின் மதிப்பு மிகவும் நன்றாக இருந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளில் சர்வதேச சந்தையில் அதன் மதிப்பு வெகுவாக சரிந்து வந்துள்ளது. ஏனெனில் பல ஆண்டுகளாக இந்த நாட்டின் மீது அமெரிக்கா பல்வேறு பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இதன் காரணமாக அமெரிக்காவுக்கு பயந்து பல நாடுகள் ஈரானிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கவில்லை. இதன் காரணமாக சர்வதேச சந்தையில் ஈரானின் பொருளாதாரம் சரியத் தொடங்கியது. ஈரானின் பொருளாதார நிலை மிகவும் மோசமாக இருந்தாலும் இந்தியாவுடனான உறவு தொடர்கிறது. இருப்பினும் ஒரு இந்திய ரூபாய் 507.22 ஈரானிய ரியாலுக்கு சமம். அதாவது 10,000 ரூபாயுடன் இந்தியர் ஒருவர் ஈரானுக்கு சுற்றுலா சென்றால் அந்த நாட்டில் சொகுசாக தங்கி வசதியாக பயணிக்கலாம். இந்த நாட்டில் மிகவும் பிரமாண்டமான ஒரு 5 நட்சத்திர ஓட்டலுக்கு சென்றால் நாளொன்றுக்கு அதிகபட்சம் வெறும் 7,000 ரூபாய்தான் செலவாகும். ஆனால் இடைப்பட்ட 5 நட்சத்திர ஓட்டல்களுக்கு சென்றால் 2,000 ரூபாய் முதல் 4,000 ரூபாய் வரை மட்டுமே ஆகும். அதேபோல் 3 நட்சத்திர விடுதிகளுக்கு சென்றால் இதைவிட குறைவுதான். இந்தியா உள்ளிட்ட சில நாடுகளுடன் மட்டுமே ஈரான் நாடு அவர்களின் உள்ளூர் நாணயத்தில் வர்த்தகம் செய்து வருகிறது.
அமெரிக்காவுடன் தொடரும் பகையால் அமெரிக்கா டாலர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. இதனால் அமெரிக்க டாலரை வைத்திருப்பது இந்த நாட்டில் மிகப்பெரிய குற்றம். இந்த தடையின் காரணமாகவே ஈரானில் சட்டவிரோதமாக அமெரிக்க டாலர்களை கடத்தும் தொழில் செழித்தோங்கியுள்ளது. ரியால் உலகின் மிகவும் பழமையான நாணயங்களில் ஒன்று. முதன்முதலில் 1798ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ரியால் 1825ஆம் ஆண்டு அச்சிடுவது நிறுத்தப்பட்டு பின்னர் மீண்டும் பணம் வெளியிடப்பட்டு வருகிறது. 2012 முதல் சர்வதேச சந்தையில் ஈரான் ரியாலின் மதிப்பு மிகவும் வேகமாக வீழ்ச்சி அடைந்து வருகிறது. ஆனால் பணவீக்கம் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்துள்ளதால் பொருட்களின் விலையும் உயர்ந்துள்ளது. ஈரானைப் போலவே சியரா லியோனின் நாட்டிலும் ஒரு இந்திய ரூபாய்க்கு 238.32 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. இதேபோல் இந்தோனேசியாவிலும் ஒரு இந்திய ரூபாய் 190 ரூபாய்க்கு சமம். எனவே இந்தோனேஷியாவுக்கு சுற்றுலா சென்றாலும் குறைந்த செலவில் அழகான இடங்களை பார்த்துவிட்டு வரலாம். நன்றி.